அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். தற்போது ஓடிக்கொண்டிருக்கும் அரசியல் vijay அரசியல். எல்லா அரசியலும் விஜயை சுற்றியே போய்கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? விஜயுடைய செயல்பாடு, விஜயுடைய பிரச்சார கூட்டத்தில் நடந்த விபத்து அல்லது சதி அப்படியெல்லாம் சொல்லிட்டு பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது சதிதான் அப்படின்னு விஜயை தாண்டி பேசக்கூடிய ஒரு சக்தியாக பாஜகவாக இருக்குது. அதை தவிர்த்து மீதி எல்லாமே இது ஒரு விபத்து, இப்படி ஒரு கொலை சம்பவம், அது வந்து ஒரு விபத்தாக கூட சொல்ல, இது ஒரு கொலை சம்பவம் அப்படிங்கிற அளவுக்கு அதை விமர்சனம் பண்ண போய் இன்னைக்கு வந்து விஜயை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் வந்து திமுக கூட்டணியிலிருந்து கூட எதிரொலிச்சிட்டு இருக்கு. இப்படியான சூழல்ல இந்த அரசியல் எங்கே போய் கொண்டிருக்கிறது, இது விஜய்க்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மார்க்சிய எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான கணேஷ் கூட தான் நம்ம பேச வந்திருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
vijay பற்றி யாரோ நிறைய பேசி முடிச்சிட்டாங்க.
நீங்க
நீங்கள் இப்போ தான் முதன் முறையாக நம்ம கூட பேசுகிறீங்க.
இல்லை, கொஞ்சம் அந்த சம்பவம் நடந்தபோது கூட இப்போ எழும்பக்கூடிய பல்வேறு கேள்விகள் நம்ம மனசுலையும் இருந்தது.
ஓடிச்சு,
ஒருவேளை அது வேண்டுமென்றே திட்டமிட்டு நடந்ததாக கூட இருக்குமோங்கிற சந்தேகமும் நமக்குள்ளே இருந்தது. அவசரப்பட்டு கருத்துகள் நம்ம சொல்ல வேணாம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம அதை பேசாமல் இருந்ததுக்கான காரணம் அது.
பரிமாற வேண்டாம்,
ஆனால் பல்வேறு விஷயங்கள்ல தெளிவு நமக்கு கிடைச்சிருக்கு.
கிடச்சிருக்கு.
நமக்கு ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு விஷயம் எனக்கே, நான் karur போய் அந்த சம்பவ இடத்தையெல்லாம் பார்வையிட்டுட்டு வந்த பின்னாடி ஒரு விஷயம் முழுமையாக தெரியுது. vijay வந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாளே சொல்கிறாரு, இது உண்மை ஒரு நாள் வெளியே வரும்னு ஒரு சவடால் விட்ட மாதிரி vijay பேசுனது. ஒருவேளை சதி இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அவர் சொன்னதுக்கு பின்னாடி எழுப்புச்சு. அதே மாதிரி பாஜக குழு போய் அங்கே விசாரிக்கும் போது ஒரு சார்பாக அவங்க பேசும்போது கூட ஒருவேளை சதி இருக்குமோங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புச்சு. அதை வந்து இல்லாமல் பண்ணிட்டாரு செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி ரொம்ப பக்குவப்பட்ட ஒரு விஷயத்தை பேசினார். சரி, இவங்கெல்லாம் தான் அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியாக வந்து உயர்நீதிமன்ற நீதியரசர் வந்து மட்டையடியாகவே அடிச்சிட்டார் இந்த விஷயத்தை. இதில் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கணும், ஏன் தமிழக அரசு பண்ணலைன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டார். இதை விட முக்கியமாக 2-3 நாளாக இப்போ அந்த அந்த சம்பவம் நடந்த இடத்துல இன்ச் பை இன்ச்சாக நடந்த விஷயங்கள் வந்து வீடியோக்களாக வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க மட்டையில் ஏறுறது, மேலே கூரையில் ஏறுறது, நெருக்கிறது, அதில் மயங்கி விழுறது, தண்ணி கொடுக்கறது, vijay பேசிகிட்டு இருக்கிறக்க செத்து கிடக்கிறது, இதெல்லாமே வீடியோக்களாக வர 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 இதில் சதி எதுவும் இல்லை.
விஜய்க்கே தெரியாமல் அங்கே அவர் இது இந்த பிணங்கள் விழுந்துகிட்டு இருக்குதுங்கிறது கூட தெரியாமல் அவர் பேசிகிட்டு இருக்கையில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதில் கூட அந்த ரசிகர்கள் எல்லாம் வந்து vijay பேச்சை நிறுத்தி இங்கே பிணங்கள் ஆள்கள் செத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கத்துறதான் தெரியுத ஒழிய இதில் சதி இருந்த மாதிரி எதுவுமே தெரியல அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கு.
நீங்க சொல்றீங்க, இன்றைய பேப்பர்ல நயினார் நாகேந்திரனுடைய பேட்டி வருது.
இல்லை, அது நயினார் நாகேந்திரன் பேட்டி வந்து எப்போ 12 கேள்வி கேட்டார் உங்களுக்கு தெரியும்.
இல்லை, அது அது
அன்னையிலிருந்து இன்னைக்கு அதே ஸ்டாண்டில் தான் நிற்கிறார்.
அது இல்லை, அது அதில் ஏன் சொல்ல வரேன்னா, அதில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மின்தடை ஏன் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்குறார் அவர். இதுக்கு வந்து இவங்க தரப்புல இருந்து ஒரு வீடியோவும் போட்டாங்க. மின் மின் விளக்கு அணையிறத போட்டாங்க.
மின்தடை ஏற்படலை போடுறாங்க. யாரு? பாஜக தரப்புல போட்டாங்க.
பாஜக vijay தரப்புல ஒன்று போட்டாங்க. இப்போ அதுக்கு தெளிவு படுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, மின்தடை ஏற்படலை, தாவேக்காரங்க ஏற்பாடு பண்ணியிருந்த ஜென்ரேட்டர்
அது வந்து ஒரு பையன் விழுந்ததுல அந்த இது தடை ஏற்பட்டிருக்கு.
தடை, அந்த லைட் ஆஃப் ஆகுது.
அந்த லைட்டு மட்டும்தான் ஆஃப் ஆயிருக்கு.
இல்லை, இதுல வந்து இதுல ஒரு திட்டமிட்ட சதி என்னவா நான் நினைக்கிறேன்னா, சதி இருக்குன்னு ஒரு சொன்னா திமுக ரொம்ப நல்லா நடந்துட்டு இருக்கு. இதுல அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம் பொறுப்பா நடந்திருக்கு.
ஆ ஆ
இந்த வேலையில எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்குறோம். நம்ம அவர் இதை இன்னைக்கு மறுபடியும் சொல்றாரு. அவர் இன்னொன்று என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, முதலமைச்சர் எப்படிங்க இரவோடு இரவா வந்தார் அப்படிங்க.
ம் ம்
முதலமைச்சர் வந்து சென்னையில் அவர் செய்தி தெரிஞ்சதுலேருந்து அவர் கிளம்புனதுலேருந்து லைவ்ல ஓடிட்டு இருக்க விஷயம். ஏதோ அவர் வந்து karur மாவட்டத்து எல்லையில காத்துக்கிட்டு இருந்த மாதிரியும், சம்பவம் நடந்தோடனே உள்ள ஓடி வந்த மாதிரியும் இவர் சொல்றாரு. அது வந்து அது அல்ல, இது இல்லை
இல்லை இல்லை, இதில் என்னன்னா, எப்போ நீதிபதி உயர் நீதிமன்ற நீதிபதி வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் 1 by 1 by 1 by 1 சொல்லிட்டார். இப்போ வந்து அவங்க வந்து நீதி கேட்டு உச்சநீதிமன்றம் போகிறதா vijay தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வந்து அது கூட இன்றைக்கி செய்தியில் படித்தேன். அவங்க எந்த போனாலும் முதல் வந்த ஒரு விஷயம் இருக்குது பாருங்க. உயர் நீதிமன்ற நீதிபதி அவங்க வந்து அரசியல் சார்பு அப்படி இப்படியெல்லாம் சொல்கிறது வந்து இவங்களுக்கு சரியாக இருக்கலாம் ஒழிய, ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு முன்னாடி அவங்க டேபிள் இருக்கிறத வச்சு தான் அவங்க பேசும்போது தப்பாக சொல்லிட முடியாது. அந்த நீதியரசர் வந்து தம் முன்னாடி இருந்த ஆவணங்களை பார்த்துக்கிட்டு அந்த அளவுக்கு ஒரு ஒரு உணர்ச்சி வேகத்தோட அந்த விஷயங்களையெல்லாம் பரிமாறுறாருன்னா இது என்ன கட்சி இது அப்படின்னு சொல்லியெல்லாம் இந்த மாதிரி ஒரு கட்சி கேள்வி கேட்டதே இல்லை.
இல்ல. அதுல இன்னொரு பக்கம் மாரிதாஸ் போன்ற நபர்கள்
அப்போ இல்லை, அவங்க திட்டமிட்டே வர்றாங்க. இது என்னன்னா, இந்த ஸ்டாலின் எப்படி அந்த நேரத்துக்கு வந்தார், செந்தில் பாலாஜி எப்படி அந்த நேரத்துக்கு வந்தார், உடனடியாக எப்படி ஈடுபட்டாங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் வந்து பாஜக சொல்லக்கூடிய விஷயங்கள், மாரிதாஸ் சொல்லக்கூடிய போன்றவங்க சொல்கிறது எல்லாமே ஒரு புளிச்சமாக விஷயமா போச்சு. இன்னைக்கு ஒரு வார காலமாகி இன்னைக்கு 8வது நாள் முடிஞ்சு 9வது நாள் ஓடிட்டு இருக்கு. அநேகமாக இந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து நேரடியாக vijay குற்றச்சாட்டு சொல்லாமல் அல்லது விஜயுடைய நிர்வாகிகளை குற்றச்சாட்டு சொல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த 20 லட்சம் ரூபா பணம் முதல்ல வரட்டும், அதை செட்டில் பண்ணட்டும் அப்படின்னு கூட காத்திருக்கலாம். நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் இது விபத்து தான்.
இது வந்து சதி அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ப்ரூஃப் கூட இன்னைக்கு வரைக்கும் வரல. அதிகபட்சம் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, கரண்ட்டு கட்டு அப்படிங்கிறதும், ஸ்டாலின் நேரம் சீக்கிரம் வந்துட்டார், செந்தில் பாலாஜி அதுக்கு முன்னாடி வந்துட்டார், மகேஷ் கட்டி பிடிச்சிட்டு அழுதாரு, இந்த விஷயங்களை தான் சொல்கிறாங்களோடைய ஒரு சாட்சியம் இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை. அதிகபட்சமாக ஒரு செருப்பு வீசினதை காட்டுறாங்க. செருப்பு யார் வீசினாங்க, எதுக்காக வீசினாங்க, அது திமுகவா தவெகவா? vijay பேச்சை நிறுத்துன்னு சொல்லி கையில் அந்த கீழே கிடைச்சது எதுவோ அதை வீசியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பும், இல்லை இல்லை இது வந்து முழுக்க முழுக்க திமுக ஆளுங்கட்சி தரப்பு ஆட்கள் உள்ள நுழைஞ்சு இப்படி வீசிட்டாங்கன்னு இந்த மாதிரியான யூக வெளிப்பாடுகள் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் வந்திருக்கே ஒழிய, அது எல்லாமே இன்னும் சொல்லப்போனால் அது புளிச்சமாவாகி போச்சு. இன்னுமே vijay தரப்புலையோ அல்லது விஜய்க்கு ஆதரவு திடீர்னு வந்து ஆதரவு சொல்லக்கூடிய பாஜக தரப்புலையோ வலுவான ஆதாரத்தை வைக்கலை. அடுத்தது ரொம்ப முக்கியமாக தனக்கு பவுன்சர் போட்டுக்கிற vijay இன்னைக்கு பொதுமக்களுக்கு பவுன்சர் போடுறதை பற்றி பேசவே இல்லை. அட இத்தனை பேர் கண்ணு முன்னாடி செத்துருக்குறாங்க, கண்ணு முன்னாடி செத்துனா நீ சினிமாவிலையா இருந்தால் என்ன பண்ணுவ? உடனடியாக இறங்குவ, என்னுடைய மக்களேன்னு கட்டி பிடிச்சி அழுவ, அந்த குழந்தைங்க குஞ்சுகளை எல்லாம் பார்த்துட்டு அப்படி பதறி போய் அவனை பார்த்துக்கிறேன்டா எதிரிய அப்படின்னு சொல்லி சீறி பாஞ்சு கையில் அப்படி சுழட்டிட்டு நீ பறந்து போவ.
<laughs>
அந்த vijay எங்க? சினிமா vijay, கதாநாயக vijay எங்கே போன? ஆனால் அந்த இடத்துல ஒரு அரசு செய்ய வேண்டியது, அரசெல்லாம் அந்த சினிமாவை பொறுத்தளவு அரசெல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கு, கதாநாயகன் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆமா.
அரசு செயல்பாடு மோசமாகவே இருக்குது, இது சினிமா. ஆனால் நிஜத்தில் என்ன நடந்திருக்குன்னா இந்த கதாநாயகன் ஓடி போயிட்டார். பதிலுக்கு வந்து அந்த அரசு உடனுக்குடனே இறங்குது. எவ்வளோ வேகமாக முதலமைச்சர் வர முடியுமோ அவ்வளோ வேகமாக நைட்டோட நைட்டாக வர்றாரு. அதுக்கு முன்னாடி அமைச்சர் ஓடியாடுறாங்க, அமைச்சர் அந்த தொகுதி எம்எல்ஏ வந்து உட்கார்றாரு. இதெல்லாம் வந்து நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் சொல்லும்போது கூட அதை வெளிப்படுத்தலை. என்ன காரணம்னா அது ரொம்ப முக்கியமான வெளிப்பாடு. நேற்று ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது நீங்கள் சொல்கிறதா கூட இருக்கலாம்னு தான் சொன்னார் மூத்த பத்திரிகையாளர் சொல்லும்போது. என்ன விஷயம்னா, ஏற்கனவே vijay நடத்தின கூட்டங்கள் எல்லாமே இது மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. உயிர் சேதம் மட்டும் இல்லையே ஒழிய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகியிருக்காங்க, எல்லாமே உண்மைதான். பெரும் வாரியான கூட்டம் இதை கட்டுப்படுத்த முடியலன்னு அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகளோ உளவுத்துறையோ ரிப்போர்ட்டு கண்டிப்பாக அரசுக்கு கொடுத்துருக்கும். அது மாநில புலனாய்வுத்துறையாக இருந்தாலும் சரி, மத்திய புலனாய்வுத்துறையாக இருந்தாலும். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாம் இந்த vijay போகக்கூடிய கூட்டங்களில், எடப்பாடி போகக்கூடிய கூட்டங்களில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா நம்ம ஆட்சிக்கு தான் கெட்ட பேர். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஆட்சியை வந்து கவிழ்க்கிறதுக்கான சதி கூட நடக்கலாம், ஆட்சியை வந்து முடக்கிறதுக்கான சதி கூட நடக்கலாம். அதனால கூடுதல் கவனம் காத்துக்குங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர், தலைமைச் செயலாளர் இவங்கெல்லாம் வந்து அங்கே ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதை விட முக்கியமாக karur வர்றதுனால நாமக்கல்ல முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்ல கொஞ்சம் பேர் வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க.
நாமக்கல் தாண்டி நீ karur வர்றாரு. karur வரும்போது உன்னோட தொகுதி பாலாஜி, செந்தில் பாலாஜி, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க, ஏற்கனவே உனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க, ஜாக்கிரதையா இரு, முதல்ல அங்கேயே இரு, தொகுதி விட்டு போயிடாதேன்னு கூட ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் முதலமைச்சர் கொடுத்துருக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவரும் ரொம்ப உஷாராக இருந்திருக்கு. முக்கியமாக என்னென்னா, நீ அந்த கூட்டத்துக்குள்ளே போயிடாத, எங்காவது நம்ம கட்சி ஆளுக்கு எங்காவது போயிடுற மாதிரி பார்த்துக்காத, ஏதாவது ஒன்று நடந்துருச்சுனாலும் சிக்கலாக போயிரு, அப்படி உயிர் சேதம் எதுவும் ஆகாமல் பாதுகாத்துக்கன்னு சொன்னதுனால கூட செந்தில் பாலாஜி அங்கேயே இருந்திருக்கலாம். அந்த வேகத்தில் இது எதிர்பார்த்ததை விட மோசமாக நடந்துருச்சுன்னு பதறி அடிச்சுட்டு ஒடியாந்துருக்கலாம். ஒரு தொகுதி எம்எல்ஏ அதைத்தான் பண்ண முடியும், ஒரு முதலமைச்சர் இவ்வளோதான் பண்ண முடியும், இந்த எல்லைக்கு தாண்டி எதுவும் பண்ண முடியும்னு தோணலை. அப்படி ஒரு வேளை இருக்கலாமே ஒழிய இதை நம்ம வந்து முழுசா உண்மை அப்படின்னு சொல்ல ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறோம். இப்படியான சம்பவத்தை அப்படியே அவங்களுக்கு திசை திருப்பி பார்த்து எப்படி முதலமைச்சர் வந்தார், எப்படி அத்தனை ஆம்புலன்ஸ் வந்து, ஏய்யா இவ்வளோ பெரிய கூட்டம் நடக்குது, தண்ணி கூட இல்லாமல் இருக்கிற, ஒரு கக்கூஸ் பாத்ரூம் கூட வைக்காமல் இருக்கிற இப்படியான சூழ்நிலையில தொடர்ந்து உன்னோட கூட்டங்களை பார்த்துட்டு வர்றோம், சினிமாட்டிக்காக எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, ஏதாவது ஒரு விபரீதமாச்சுன்னா என் பேரில் கெடும் அப்படிங்கிறது வந்து இந்த ஆட்சியாளர்களுக்கு இருந்திருக்கு. அதனால தான் அவ்வளோ துரித நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நான் யூகிக்கிறேன். அப்போ இதையுமே இவங்களை குற்றச்சாட்டாக்குறது பாஜகவுடைய ஒரு செயல் திட்டமாக இருக்குது. இந்த செயல் திட்டம் பாபரி மசீத் இடித்த காலத்திலிருந்து, குஜராத் கலவரத்திலிருந்து, கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பிலிருந்து இதில் எல்லாமே குளிர்காயக்கூடிய வேலையை, அரசியல் குளிர்காயிற வேலையை தான் பாஜக இது வரைக்கும் செஞ்சு வந்திருக்கு. அதுதான் வரலாறு. அந்த வரலாறு தான் இப்போ அது திரும்ப பதிவு பண்ணுதுன்னு எனக்கு தோணுது.
இல்லை, இங்கே பாஜகவுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. அதனால தான் வந்து ஒரு எதிர்மறை தாக்கம் ஏற்பட்ட இந்த நிகழ்வுல கூட vijay பக்கம் நிற்கிறதுக்கான ஒரு முயற்சி போடணும். ஏன்னா அங்கேருந்து எது கிடைச்சாலும் நமக்கு ஓகே, அப்படி ஒரு நிலைப்பாடை இப்போ எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
இதில் இன்னொரு விஷயம், நம்ம அரசியலை தாண்டி இந்த கும்பல் அரசியல்ங்கிறது நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கும்பல் அரசியலுங்கிறது கும்பல் அரசியல் மட்டுமல்ல, அது கும்பல் சினிமாவாக இருக்கலாம். அது வந்து கும்பல் மேலாதான், அது கும்ப மேலா இல்லை, அது கும்பல் மேலாதான் நடக்குது.
கும்பல் மேலா, கும்பல் மேல அத்தனை பேர் சாகுறாங்க.
ஏன்னா அதனால தான் அங்கே உள்ள நெருக்கடியில் உங்களுக்கு அங்கே இங்கே நீங்கள் 41 பேர் செத்தாங்க. 41 பேர் யார் யாருன்னு லிஸ்ட் இருக்குங்க. இதை தாண்டி 42வது ஆள் இறந்து போனான்னு சொல்லி எதையும் மறைக்கலை. அங்கே 37 பேர் இறந்து போனாங்கன்னு லிஸ்ட்டு கொடுத்துட்டு இன்னொரு ஒரு 44 பேருக்கு சீருடை அணியாத போலீஸ்காரங்க போய் நிவாரணம் கொடுக்குறாங்க அங்கே உத்தரப்பிரதேசத்தில்.
ம்
ஏன்னா வெளியே சொல்லலை. அதை தாண்டி காணாமல் போன 100 பேரை பற்றிய தகவல் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இதுதான் அங்கே இந்த கும்பல்ங்கிறது வந்து உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் பாதிக்கக்கூடியதுங்கிறத நம்ம இன்னும் நம்ம ரொம்ப இதாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம் கரெக்ட்.
நீங்கள் வந்து நீங்கள் எம்ஜிஆருடைய பிரச்சார கூட்டங்கள் பார்த்துருப்பீங்க, ஜெயலலிதா பிரச்சார கூட்டங்கள், கருணாநிதியுடைய பிரச்சார கூட்டங்கள். இந்த நெருக்கடி நிலை, அது கும்பல் அப்படிங்கிறது அங்கே இருந்திருக்கலாம். ஆனால் இப்படி இருக்காது. இது வந்து இப்போ நீங்களே சொன்னீங்கல்ல, எல்லா ஊர்லேயும் நடக்குது.
ம் ம் ம்
இது வந்து கரூரில் மட்டும் கிடையாது.
ம்
அப்போ எல்லா ஊர்லேயும் நடக்குதுனாலே இது குறித்த ஒரு, அதனாலதான்
ஒரு உஷார் தன்மை எல்லாருக்குமே இருந்திருக்கு.
இல்லை நீங்கள் அரசாங்கம் மாவட்ட நிர்வாகம் அதனால தான் இங்கே வேண்டாம் இங்கே வேண்டாம் இங்கே வேண்டாம்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா இதுதான்.
இதுதான்.
இப்படி வந்து மற்ற இடங்களெல்லாம் அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதனால இங்கே நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இல்லை ஏற்பாட்டாளர்கள் இல்லை கூடுதல் கவனத்தோட நீங்கள் 7 மணி நேரம் 8 மணி நேரம் காத்திருக்கும் போது அவர்களுக்கு தேவையான வசதிகள் அங்கே செய்யப்பட்டிருந்ததாங்கிறது முதல் கேள்வி.
இவ்வளவு பெருசாக நடக்கும்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
நீங்கள் பக்கத்து வீடுகளெல்லாம் போய் கேட்டு தண்ணி கேட்டு கொடுக்குற அளவுக்குலாம் எல்லாரும் இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டம்.
அந்த சூழலா. ஆமாம் ஆமாம்.
நீ யாரும் இந்த கூட்டத்துக்கெல்லாம் வீடுகள்லையும் சும்மா அந்த ரோட்டோர கடைகள்லையும் தண்ணி கொடுத்துலாம் சமாளிக்க முடியாது.
ஒரு 10 கோடி லிட்டர் டேங்க் தான் வேணும்.
தனியாக அது செய்து வைக்கப்படவில்லை. இதெல்லாம் நான் சொல்றது வந்து தாவாய்க்கா மேலே தப்பா, திமுக மேலே தப்பா, அதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி சமயங்களில் ஏற்பாட்டாளர்களும் சரி, அரசாங்கம் மாவட்ட நிர்வாகம் சரி எடுக்க வேண்டிய அம்சங்கள். ஏன்னா கடைசியில் உயிரிழந்தது அப்பாவி மக்கள். அது தாவேக்காரங்களாக இருக்கட்டும், வேற வேணுமானாலும் இருக்கட்டும். அது ஒரு என்ன நீங்கள் வந்து ஏன்னா திமுக தரப்புல சொல்றது என்னன்னா திட்டமிட்ட சதி. என்ன சதினா தவெக வேணும்னே 8 மணி நேரம் லேட் பண்ணி இந்த கூட்டத்தை கூட்டுறதுக்காக நிறைய சொல்கிறாங்க.
இப்படி ஒரு நெரிசலை உருவாக்கி
அன்னைக்கு கரூருக்கு அன்னைக்கு சனிக்கிழமைங்கிறனால அந்த வார கூலியை வாங்குறதுக்காக எல்லாரும் வருவாங்க. அதுவே 7000 8000 பேர் இருப்பாங்க. அந்த கூட்டம் அங்கே இருக்கும். ஸ்கூல் லீவு, மாலை நேரம்னா குழந்தைகளை கூட்டு வந்துருவாங்க வீட்டில் பெற்றோர்கள்லாம் விஜயை பார்க்குறதுக்கு இப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கூட்டம் திரட்டுவதற்கான உத்தின்னு கூட சொல்லலாம். அசம்பாவிதம் நடந்ததுனால நம்ம என்ன அது சதியாக மாறுது, அதுதான் நடந்திருக்கு. அப்போ இந்த கும்பல் அரசியல் அப்படிங்கிற அம்சத்தை நம்ம வந்து நம்ம முக்கியமாக இந்த கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, ஒரு வாரம் ஆச்சு. ஒரு வாரம் கழித்து கூட இந்த ஏற்பாட்டாளர், நீங்கள் என்னதான் இருந்தால் கூட்டம் கூடினது யாருக்கு? விஜய்க்கு. கட்சி யாரோட தலைமை? விஜய். அப்போ இதில் யார் முன்னாடி வந்து நின்று மக்களோட நிற்கணும்னா விஜய் தான் நின்றுக்கணும்.
நின்றுக்கணும்.
அவர் தான் வந்து நின்றுக்கணும். அப்படி விஜய் மேல அந்த பகுதியில் ஒரு பெரிய வெறுப்பு இருந்ததுக்கான எந்த இதுவுமே இல்லை.
சிம்டம்ஸே இல்லை.
எல்லாருக்கும் துக்கம்தான் மனசுல இருந்ததே ஒழிய யார் மேலேயும் வெறுப்பு அங்கே கிளம்புன மாதிரி தெரியல. அவர் ஒருவேளை தனக்கு ஆபத்துன்னு நினைச்சாரா? ஆனா என்னன்னா
இல்லை தனக்கு ஆபத்துன்னு தான் அவர் நினைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை அவர் இன்னொன்று அவருடைய சுபாவமே என்ன அப்படின்னு சொன்னா இப்படி வீட்டுக்குள்ள இருக்கிறது தான் எப்பயுமே அப்படிதான். இதுன்னு இல்லை, மகிழ்ச்சிகரமான நேரத்தில் கூட ஒரு வீட்டுக்குள்ள தான். அவர் மேல இருந்த குற்றச்சாட்டு அதுதானே. இன்னொன்று, இந்த செலிபிரிட்டிஸ், இந்த நட்சத்திர அந்தஸ்து இருக்கவங்களாம் அப்படிதான் இருப்பாங்க, எல்லா நேரங்கள்லையும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க மாதிரி.
அப்படித்தான் இருந்தாகணும். பிரைவசி.
ஆனால் இது வெளியே காட்டிக்க வேண்டிய நேரம் இது. இப்பயுமே வந்து ஒரு இந்த ஒரு வாரம் ஆச்சு, ஒரு வாரம் முழுக்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட கலந்து நிற்கணும்ல யாரும் வந்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கலாம். அந்த நிவாரணம், அறிவிக்கப்பட்ட நிவாரணத்தை அவர் தன்னோட கையாலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அதை தாண்டி இல்லை அதை சொல்ல கொடுத்துருக்கலாம்ங்கிறேன் நான்.
இல்லை, இன்னும் கொடுத்த மாதிரி தெரியலையே.
இவரே நேரடியாக வந்து கொடுத்துருக்கலாம். ஒன்று கொடுத்த பிறகு அரசாங்கத்தை கோரிக்கை வைக்க முடியும். அவரு ஏதோ ஒரு கோரிக்கை, இவங்களுக்கு அரசு வேலை கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, உங்க நிவாரணம் பத்தாது, அடுத்த கட்ட நீ ஏன் கொடுக்கலங்கிறதா.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப இந்த கேள்விகள் எல்லாம் இங்க இயல்பாகவே எழக்கூடிய விஷயங்களா இருக்கு. இதுலதான் நீதிமன்றத்துடைய அந்த ஒரு பாயிண்ட்டு, அந்த தலைமை பண்பு பற்றிய பாயிண்ட்டு, இது உண்மையிலேயே இளம் சமுதாயத்தினர் அதை பற்றி படிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
பாயிண்ட்டு.
இந்த தலைமை பண்புனா என்னங்கிறது பொதுவாக அரசியலை தாண்டி நாளைக்கு இளைஞர்கள் பெரிய நிறுவனங்கள்ல தலைமை பொறுப்புக்கு போவாங்க, அதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம் என்னன்னு
அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தன்னுடைய தலைமை பண்புங்கிற எதுன்னா நேரமே மக்களோட நின்றுக்கணும். செத்தவங்க அத்தனை பேரும் விஜயை பார்க்க வந்தவங்க, யாருமே விஜய்க்கு எதிரிகள் கிடையாது. அப்ப அவங்களே பார்க்கலன்னா நாளைக்கு வேற சம்பந்தம்
இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சிகள் கூட vijay எதிரியாக பார்க்கல.
பார்க்கல இல்லை. உங்களுக்கு இந்த விஜய்க்கு கூடின கூட்டம் ஓட்டா மாறி இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம்.
அதெல்லாம் இப்போ
நமக்கு உங்களுக்கு விஜயை பார்க்க வந்த கூட்டங்கிறது விஜய்க்காக வந்த கூட்டங்கிறது
விஜய்க்கு பார்க்க வந்த கூட்டம்ங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
மாற்று கருத்து இல்லை. அது விஜய்க்கா முழுக்க முழுக்க விஜய்க்காக வந்த கூட்டங்கள்லையும் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. இந்த நிலைமையில கூட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட போய் நிற்கலை அப்படின்னு சொன்னா இவர் எப்பதான் போய் நிற்க போறாரு? சம்பந்தமே இல்லாம ஒரு எங்கேயாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா இவர் போக மாட்டாரு. எப்ப இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருக்கே கொஞ்சம் அனுபவம் கம்மிங்க அப்படின்னு ஒருத்தர் டிவியில பேசுறாரு.
ம் கொஞ்சம் இல்லை, அனுபவமே இல்லைன்னு பேசுகிறாரு
இல்லை அவர் பேசினவர் விஜய்க்கு ஆதரவாக பேசுறாரு அந்த டிவி இது நிகழ்ச்சியில.
டிபேட்டில்.
என்னன்னா இவர் அனுபவம் இல்லைன்னு சொல்றவர் எப்படிங்க நீங்க முதலமைச்சர் ஆக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்களுக்கு நீங்க அவர் அனுபவம் இல்லை, ரைட்டு. நேற்று வரைக்கும் நீங்க டிவி டிபேட்ல அவருக்காக உட்காந்து பேசும்போது அவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு பேசுனீங்களே,
இப்போ வந்து அனுபவம் குறைவுன்னு சொல்கிறேன்.
ஒரு இந்த பாதிப்புல அனுபவம் குறைவு அப்படின்னு சொன்ன அனுபவம் குறைவுங்கிறத நம்மளும் ஏற்றுக்கிறோம். அது மட்டும் இல்லை, அவர் கூட வந்து ஆலோசனை சொல்வதற்கு பொருத்தமான பக்குவப்பட்ட நபர்களும் இல்லை.